அதை தொட்டு கும்பிடுங்க. தலையில தோல்ல வச்சு கண்ணுலலாம் வச்சு பக்கத்துல கூட காட்டலாம், தப்பு இல்லை. பக்கத்துலலாம் எடுத்து தொட்டு கும்பிடுங்கம்மா. நமஸ்காரம் செய்யுங்க. இப்போ வந்து திருவிளக்குக்கு வலம் வருதல். இந்த விளக்குக்காண்டி இப்படி வரணும். ஜெய் ஜெய தேவ. இது பாட்டம் இல்லைல்ல, இருந்தாலும் மந்திரத்தை வாயால சொல்லுங்க. நீங்க விளக்கு பூஜை பண்ணும் போது இதெல்லாம் கடைப்பிடிக்கணும். இதுல ஒவ்வொரு ஆசனம். இப்போ லக்ஷ்மி பூஜை பண்ணும்போது வரணும். சரிங்களா? ஜெய் ஜெய் சக்தி, ஜெய் ஸ்ரீ சக்தி, ஜெய் ஜெய் துர்கா, ஜெய் ஸ்ரீ துர்கா, ஜெய் ஜெய் ராதே, ஜெய் ஸ்ரீ ராதே, ஜெய் ஜெய கோவிந்த, ஜெய் ஸ்ரீ கோவிந்த. அதை சொல்லிட்டு எல்லாரும் உட்கார சொல்லிடுவாங்க அந்த மந்திரத்துக்கு. இப்போ வந்து எல்லாரும் சொல்லுங்க. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் மகேஸ்வரி யத் பூஜிதம் மயா தேவி பரிபூரணம் ததஸ்துதே. இப்போ வந்து ஒற்றுமை கீதம். இன்னொன்று 10 நிமிடம் சமுதாயத்தை பற்றி பேசணும். சமுதாயத்தை பற்றினா இப்போ நம்ம விளக்கு பூஜைலாம் பண்ணுறோம்ல, நம்ம கோயிலுங்களை பண்ணுறது, ஒரு 10 பேர் 20 பேர் சேர்ந்து கூடி விளக்கு பூஜை பண்ணும்போது சமுதாயத்தை நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணுறது, பண்பாட்டு வகுப்பு, அப்புறம் கோடை விடுமுறை. அம்மா, நம்ம சமுதாயத்தை பற்றி பாடுறோம், பேசக்கூடாதுன்னா நமக்கெல்லாம் ஒரு உத்வேகம் வரணும், சரிங்களா? இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். எந்த மதமும் இதற்கு ஈடு இல்லை என்கிறோம். முந்து புகழ் இந்து தர்மம் முழங்க செய்வோம்.
நாங்களும் எண்ணெய் தூக்கோட வரோம், எங்களையும் எடுக்கணும்னா.
ஓதி ஓதி உண்மைதனை உணர்ந்த மனம் இது. நீதி தேவன் கோயில் கட்டு நிறைந்த மதம் இது. பெற்ற தாய் பிறந்த மக்கள் வெறுப்பதும் உண்டோ? உற்ற தந்தை இல்லை என்று உரைப்பவர் உண்டோ? மூன்று உணவை இந்து தர்ம முறையறியாமல் தலையிடம் சொல்லிட்டு கூறும் தீய மனம் இந்து தெய்வம். அன்பு வழி காட்டுவது இந்து தர்மமே, இந்து தர்மமே. உலகை உணர்த்தியதும் இந்து தர்மமே, துன்ப நிலை போக்குவதும் இந்து தர்மமே. இரண்டு முக்கியமானது. உனது நாடு உனது வேதம் உரிமை காக்கவா, தனது மனம் தனது மதம் தர்மம் காக்கவா, இனிய பூமி எங்கள் பூமி என்று சொல்லவா,
பாத்து.
புனித மதம் இந்து மதம் என்று புகழவா.
சங்கராய மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம், குருவராய மங்களம், தத்தாத்ரேய மங்களம், கஜானனாய மங்களம், ஷடானனாய மங்களம், ரகுவராய மங்களம், வேணு கிருஷ்ண மங்களம், சீதாராம மங்களம், ராத மங்களம், ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம், அன்னை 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 அம்மினுக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம், என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம், இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்சிவைக்கு மங்களம், நாம கீர்த்தனம் பரந்து நானிலம் செழிக்கவும், வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும், ஞான தீபம் ஏற்றி என்று நாம கீதம் பாடுவோம், தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம், இந்து சக்தி ஓங்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம், சங்க சக்தி வெல்கவென்று சாந்ததம் கொண்டாடுவோம்.
கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் பச்சியே கம்மனே. இப்போ அரசன் சுரக்க மன்னன் சத்தமா சொல்லணுமா? போன் முறை அரசு செய்க, குறையில்லா உயர்கள் வாழ்க, நான் முறை அரங்கர் ஓங்க, லட்சமும் தேவி மல்க. மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் சர்வே பவந்து சுகின, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கச்சித் துக்க பாக் பவேத். எல்லோரும் சுகமாக வாழ்க, எல்லோரும் நோயின்றி வாழ்க, எல்லோரும் மங்களம் உண்டாகுக. ஒருவரும் துன்ப Thiruvilakku தேவரும் பணியும் திருவிளக்கே, தெல்லிய ஜோதியே திருவிளக்கே, சாரதை உனக்கு நமஸ்காரம். அஷ்டலட்சுமி வடிவே திருவிளக்கே, ஆனந்த நர்த்தினி திருவிளக்கே, ஆலய பூஷணி திருவிளக்கே, ஆதிபராசக்தி நமஸ்காரம். பாக்கியலட்சுமியாம் திருவிளக்கே, பக்தியை அளித்திடும் திருவிளக்கே, பயத்தை போக்கிடும் திருவிளக்கே, பவானி உனக்கு நமஸ்காரம். ஜெகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே, ஜெகதீஸ்வரிக்கு வடிவே திருவிளக்கே, ஆனந்தம் அளிக்கும் திருவிளக்கே, அம்மா உனக்கு நமஸ்காரம். சௌபாகிய ரூபிணி திருவிளக்கே, சந்தானம் பலன் தரும் திருவிளக்கே, ஐஸ்வர்யம் அளித்திடும் திருவிளக்கே, சக்தியே உனக்கு நமஸ்காரம். சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம். ஈஸ்வரிக்கு நமஸ்காரம். கற்பூர நாயகி பாட்டு எல்லாருக்கும் தெரியுமா? பாடலாமா எல்லாம் காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, விற்கோல வேதவல்லி விசாலாட்சி, விழிகோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ வைப்பாய் என்னை நீயே. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. கண்ணிரண்டே உன்னுருவே காண வேண்டும், காலிரண்டும் உன்னடியே நாட வேண்டும், பண்ணமைக்கும் நான் உன்னையே பாட வேண்டும், பக்தியோடு கை உனையே கூட வேண்டும், எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும், இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, மக்களுடைய குறைகளை தீரும் அம்மா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும், நெஞ்சினிலே திருநாமம் நிலவ வேண்டும், கற்றதெல்லாம் மென்மேல பெருக வேண்டும், கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும், சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா? மடி மீது பிள்ளையனை தள்ளலாமா? அம்மா கற்பூர நாயகி கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. இப்போ தீபார்த்தனை. எல்லாரும் நமஸ்காரம் செய்து எழுந்து நின்று தீபார்த்தனைக்கு தயாராகுங்கள். எழுந்து நின்னுங்கம்மா. எழுந்து நின்னுக்குங்க. சரியா வராதா? சரி, சரி. தினந்தோறும் ஜோதினி, மணி எட்டாண்டி. அங்கையில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களின் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, அங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே. அப்படியே உட்காந்துட்டு மேல காட்டுங்க தீபத்தை. ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். எல்லாம் இறக்கிட்டு அதை தொட்டு கும்பிடுங்க. தலையில தோல்ல வச்சு கண்ணுலலாம் வச்சு பக்கத்துல கூட காட்டலாம், தப்பு இல்லை. பக்கத்துலலாம் எடுத்து தொட்டு கும்பிடுங்கம்மா. நமஸ்காரம் செய்யுங்க. இப்போ வந்து திருவிளக்குக்கு வலம் வருதல். இந்த விளக்குக்காண்டி இப்படி வரணும். ஜெய் ஜெய் ஜெய். இப்ப இது வாட்டம் இல்லைல்ல, இருந்தாலும் மந்திரத்தை வாயால சொல்லுங்க. நீங்க விளக்கு பூஜை பண்ணும் போது இதெல்லாம் கடைப்பிடிக்கணும். இதுல ஒவ்வொரு ஆசனம். இப்போ லக்ஷ்மி பூஜை பண்ணும்போது வரணும். ஆசனம். சரிங்களா? ஜெய் ஜெய் சக்தி, ஜெய் ஸ்ரீ சக்தி, ஜெய் ஜெய் துர்கா, ஜெய் ஸ்ரீ துர்கா, ஜெய் ஜெய் ராதே, ஜெய் ஸ்ரீ ராதே.